கௌரவங்களே.
கவனம் கவனம் கவனம். டைம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, ஆடலாம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர். மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு தம்பி பாப் துணையோடு மயில் தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரண்மனை சிறுவயல் S P A நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் வேலியா, ஐ என் வளர்த்த காளையா.
ஐயன் பலத்த அண்ணே காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணிக்கோங்க.
எங்கள் அழைப்பினை ஏற்று வருகின்றிருக்கின்ற சாத்தனூர் அஞ்சல் துறை வினோத் அவர்களையும்
அண்ணே காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணிக்கோங்க.
சாத்தனூர் அஞ்சல் துறை வினோத் அவர்களையும் அரியாங்கோட்டை மண்ணின் மைந்தர் வெங்கடேஷ் அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
இதற்கு அடுத்த அடுத்த நிகழ்ச்சியாக தூவல் சபரி அவரது காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பயமறியா பங்காளி பிரதர்ஸ் வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு. வாங்க ரெண்டு பேரும் உள்ள வந்துருங்க. தூவல் சபரி அவரது காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பயமறியா பங்காளி பிரதர்ஸ் வெள்ளலூர் நாடு வல்லவர்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராட,
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களை மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தம்பி தம்பி ஒரு ஆள் காயப்பட்டீங்களா, ஒன்பது பேர் ஆடுறீங்க. யார் இறங்குனா புதுசா? நீ உட்காந்துக்க.
இப்படியா
புது புதுசா புதுசா இறங்கினாலும் உட்காந்துக்க, கீழே உட்காந்துக்க.
ரெண்டு பேர் ரெண்டு பேர் காயப்பட்டா தான் ஒரு ஆள் இறங்கினா, ரெண்டு பேருக்கு ஒரு ஆள் சப்ஸ்டியூட்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மண்ணை விட்டு மறந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு சகோதரர் பாப் துணையோடன் மகிழ் தேவர் அவர்களது அன்பான காலை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோட சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரண்மனை சிறுவயல் புலிக்குத்தியம்மன் துணையோட S P A நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்திலே
வெல்வது யார், வெல்ல யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை நகர் அன்பு தம்பி மண்ணை விட்டு மறைந்தாலும் பாப் துணையோட சிவகங்கை நகர் மயில் தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோட சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் அரண்மனை சிறுவயல் S P A நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டிடுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு சகோதரர் பாப் துணையுடன் எஸ் வி ஜி அஞ்சாம்படை மகிழ் தேவர் அவர்களது மறைக்காலை.
ஹலோ, எங்கள் அழைப்பை ஏற்று மாடுபிடி வீரர்களை மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. எங்க அழைப்பினை ஏற்று வருகின்றிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் தாலுகா ஏ மணக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் அன்பு மச்சான் செந்தில் குமார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் தாலுகா ஏ மணக்குடி மண்ணின் மைந்தர் ஊராட்சி மன்ற தலைவர் திரு சிவ செந்தில்குமார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் வர்ணனையாளரை பாராட்டி பாரனூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அன்பு அண்ணன் திரு கண்ணன் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வர்ணனையாளரை பாராட்டி பாரனூர் மண்ணின் மைந்தர் ஊராட்சி மன்ற தலைவர் கண்ணன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்திருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அப்போ
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு, ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
அப்போ வேப்பங்குளம் அப்போ வேப்பங்குளம் மணி உங்களோட பைக்கிட்ட போயிருங்க. பைக்கிட்ட வேப்பங்குளம் மணி உங்களோட பைக்கிட்ட போயிருங்க. ஆனந்த கூப்பிடாப்ல, ஆனந்தா பேர் என்ன? ஆனந்தா. வேப்பங்குளம் மணி அன்பு அன்பு கூப்பிடுறாப்ல, உங்க பைக்கிட்ட போயிருங்க. வேப்பங்குளம் மணி உங்க பைக்கு கிட்ட போயிருங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு பெருமை சேர்த்திட அன்பு தம்பி பாபு துணையோடு மயில் தேவரவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரண்மனை சிறுவயல் S P A நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையின் காலை
சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா.
சிறப்பு மிக்க காளையர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனால்
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய ஆப்ப நாட்டின் தலைநகரம் தூவல் சபரி அவரது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக பயமறியா பங்காளி பிரதர் சார்பாக வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டடிங்க, கை தட்டுங்க,
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா.
சீட்டி மாட்ட விட்டுங்க. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அரண்மனை சிறுவயல் S P A நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.